Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இரவில் திடீரென்று கண் விழிக்கிறீர்களா, தூக்கம் இல்லையா, கெட்ட கனவு, பயம் ஏற்படுகின்றதா, இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு கிளாஸ் தண்ணீரை குடித்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே நடக்கும். திடீர்னு நல்லா தூங்கிக்கிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு மனசுக்குள் பயமாக ஒரு மாதிரி அசௌகரியமாக தோணும், எந்திரிச்சிருவோம், திருப்பி நம்மளால் தூங்கவே முடியாது. இந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்ம எறியாமல் ஒரு பயம் வந்து நம்மளை வந்து சூழ ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களும் திடீர் திடீர்னு அழுது கொண்டே இருப்பாங்க. எந்திரிச்சு தூக்கத்தில் திருப்பி அவங்கள தூங்க வைக்கிறதுக்குள்ளே ஒரு போதும் போதும்னு ஆயிரும். இந்த மாதிரிலாம் இருப்பவர்கள் இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரம் நரசிம்ம மந்திரம். நரசிம்மர் இருக்கும் இடத்தில் எந்த ஒரு தீய சக்திகளோ கெட்ட விஷயங்களோ வந்து நம்மை அண்டவே அண்டாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நரசிம்ம மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரவில் நமக்கு நிம்மதியான அந்த தூக்கம் இல்லை அப்படின்னா பகலில் நம்மளுக்கு எந்த ஒரு வேலையுமே ஓடாது. மனம் வந்து மூளை இதெல்லாம் வந்து ரிலாக்ஸாக இருக்காது. அப்படி இருக்கணும்னா நிம்மதியான தூக்கம், ஆழ்ந்த உறக்கம் வந்து நம்மளுக்கு வேண்டும். நம் மனதிற்கும் நம்மளுக்கு அந்த செய்யக்கூடிய செயல்பாட்டிற்கும் இந்த தூக்கம் வந்து கண்டிப்பாக அவசியம். சிலர் பார்த்தா அவங்க வீட்டில் தூங்கவே மாட்டாங்க. இரவு முழுவதும் கொட்டை கொட்டை முழிச்சிட்டே இருப்பாங்க, லைட்டை போட்டிருப்பாங்க, திடீர்னு சாமி பாட்டை போட்டு விட்டுருப்பாங்க. அவங்க குழந்தைகளும் வந்து நிம்மதியாக தூங்கா, திடீர்னு அலறி அலறி எந்திரிக்கும். நம்மளும் அது மாதிரி தான் படுத்தா ஒரு பத்து நிமிஷத்துலேயே டக்குன்னு யாரோ எழுப்புற மாதிரி இருக்கும். எந்திரிச்சா ஒரு வித பய உணர்வு வந்து ஏற்படும். அல்லது நம்ம வீட்டில் அமானுஷ்யம் இரு இருக்குது அப்படின்னா அந்த வீட்லேயுமே நிம்மதியாக யாருமே தூங்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்திகளோ தீய சக்திகளோ இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை வேறு யாராவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஏவலோ செய்வினையோ இதெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க, நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு உணர்வு நம்மளுக்கு வந்து ஏற்படுது, நிம்மதியாக தூங்கவே முடியலை அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். நரசிம்மரை நினைத்து நீங்கள் வந்து இதை சொல்லும் பொழுது அந்த இடத்துல இந்த விஷயங்கள் எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாது, நெருங்கவே முடியாது. நரசிம்மர் வந்து அதை வந்து பார்த்து கொள்வார். அவரின் இந்த மந்திரத்தை நீங்கள் உறக்க சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்கள் குடிச்சிட்டு படுங்க. நிச்சயமாக நீங்கள் நிம்மதியாக அன்னைக்கு வந்து தூங்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி இருக்குது, தூங்குறாங்கல்ல, எந்திரிச்சு அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் இந்த கொஞ்சமாக தண்ணீரை கொடுத்து நீங்கள் குடிக்க வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அவங்களும் நிம்மதியாக வந்து தூங்குவாங்க. இந்த மந்திர ஒளி இருக்கும் இடத்துல எந்த ஒரு தீய சக்திகளும் உங்களை வந்து நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புத சக்தி வாய்ந்த நரசிம்ம மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த ராத்திரி தூங்குவதற்கு முன்பு நீங்கள் போய் படுக்கையில் படுக்கும் பொழுது இதை வந்து செய்யணும். அந்த பாயோ அல்லது மெத்தையிலையோ நம்ம வந்து படுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் அமர்ந்து கொண்டு நரசிம்மரை முழுமையாக மனதிற்குள் வந்து நினைத்து கொண்டு ஒரு க டம்ளர் தண்ணீர், சுத்தமான தண்ணீரை வந்து எடுத்துக்கிறோங்க.
அதை வந்து உங்கள் கைகள் இரண்டு கைகள்லையும் அந்த தண்ணீரை பிடித்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் அந்த தண்ணீரை வந்து குடிக்கணும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு ஏழு முறை, பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை இந்த மாதிரி ஒற்றைப்படையில் சொல்லணும். இருபத்தி ஒரு முறை சொல்வது ரொம்பவே நல்லது. அந்த நரசிம்ம மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹூம் பட் நரசிம்மாய ஸ்வாஹா, ஓம் ஹூம் பட் நரசிம்மாய ஸ்வாஹா. இந்த மாதிரி இந்த மந்திரத்தை வெறும் ரொம்ப ரொம்ப சுலபமான மந்திரம், ஈஸியாக நீங்கள் வந்து சொல்லிடலாம். இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன்பாக ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு இந்த டம்ளர் தண்ணீரை உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடிச்சிருங்க. குடிச்சிட்டு நன்றாக நரசிம்மரை வணங்கிவிட்டு நீங்கள் வந்து தூங்க ஆரம்பிங்க. நிச்சயமாக எந்த ஒரு தீய சக்திகளோ கெட்ட கனவோ உங்களுக்கு வந்து வராது. உங்களை எந்த விதத்திலையும் தொந்தரவு வந்து செய்யாது. எதுவுமே உங்களை அண்ட முடியாது. நரசிம்மரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வந்து வரும். நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாளாச்சு, கண்ணை மூடினாலே யாரோ வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தை உங்கள் வீட்டில் வந்து திடீர்னு எந்திரிச்சு அழுதுச்சுன்னா கண்டிப்பாக இந்த இதை முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. தினமும் உங்கள் வீட்டில் எந்த ஒரு தீய சக்திகளும் நெருங்க முடியாது. இந்த நரசிம்மரின் அந்த மந்திர ஒலி கேட்கும் பொழுது அனைத்தும் உங்கள் வீட்டை விட்டு ஓடியே போய்விடும். அதனால் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். தினந்தோறும் இதை செஞ்சுட்டு படுங்க. நிம்மதியாக நீங்கள் வந்து தூங்கலாம். அதே போல் அந்த எந்த ஒரு தீய சக்திகளோ அமானுஷ்யங்களோ உங்கள் வீட்டில் வந்து இருக்கவே முடியாது. இந்த மந்திரம் வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே. அதனால் முழுமையாக நரசிம்மரை மனதிற்குள் வணங்கிவிட்டு இதை நீங்கள் சொல்லிட்டு படுங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு கெட்ட கனவுகளோ அமானுஷ்யங்களோ உங்களை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யாது. முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Viewers, thank you.